Hi friends, welcome back to my channel cook with Sowmi. இனி நம்ம சூப்பர் அண்ட் டேஸ்டியான ஒரு சிக்கன் கிரேவி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ரொம்ப வந்து சூப்பராக டேஸ்ட்டாக வந்து பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து முக்கால் கிலோ அளவுக்கு சிக்கன் வந்து எடுத்திருக்கேன். நல்லா வந்து கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நமக்கு தேவையான அளவுக்கு குழம்பு மசாலா, அதுக்கப்புறம் வந்து கரம் மசாலா, தனி மிளகாய்த்தூள், மிளகாய்த்தூள் எடுத்து வச்சுருக்கேன். சோம்பு, பட்டை வந்து எடுத்திருக்கேன் தாளிக்கிறதுக்கு. வெங்காயம், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி, தக்காளி வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், அதுக்கப்புறம் வெங்காயம் கொஞ்சம், சோம்பு ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். இது மசாலா அரைக்க. இப்போ அடுப்பு வந்து பற்ற வச்சுக்கலாம். எண்ணெய் வந்து ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் சோம்பு, பட்டை வந்து போட்டுக்கலாம். சோம்பு பட்டை போட்டு தாளிச்சிக்கலாம். சோம்பு பிரிஞ்சி இலை போட்டு தாளிச்சாச்சு. நல்லா வந்துட்டு பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலையும் நல்லா வந்து பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்துட்டு வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வந்து வதங்கி வரணும். வெங்காயம் சேர்த்துட்டேன். வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயம். அதே மாதிரி நீங்களும் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷமாக நல்லா வந்து வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வந்து வதங்கி வரணும், கலர் மாறி. அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டேன். இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். நம்மளோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகணும். அந்த அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. சேர்த்து நல்லா வந்து வதக்கியாச்சு. நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வந்து வதக்கியாச்சு. நல்லா வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு சூப்பராக இருக்கும் குழம்பு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். தக்காளியோட பச்சை வாசனை போக நல்லா வந்து வதக்கிக்கலாம். தக்காளி நம்ம அரைச்சி சேர்த்துருக்கோம், அதனால் நல்லா வந்து வதங்கி வரணும். இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. அரைச்சி சேர்க்கும் போது நமக்கு கிரேவியோட டெக்ஸ்சர் வந்து நல்லாயிருக்கும் திக்காக. அதுக்காக தான் அரைச்சி சேர்க்குறோம். இப்போ மசாலா அரைக்கலாம். கொஞ்சமாக வந்துட்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் வந்து சீரகம், ஒரு ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா சோம்பு எடுத்திருக்கேன். இப்போ எல்லாத்தையும் வந்து ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ இது எல்லாத்தையும் பச்சையாகவே அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டேன். இப்போ வந்துட்டு வெங்காயம் தக்காளிலாம் வதங்கிட்டுருக்கு. இப்போ அந்த பே அதை கூட இந்த பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம சேர்த்துருக்க எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நம்ம சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாமே பச்சையாக தான் சேர்த்துருக்கோம். எதுவும் எதுவும் வறுத்து சேர்க்கல. அதனால் அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா நம்ம வதக்கி எடுக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த ரா ஸ்மெல் வராமல் நல்லாயிருக்கும் குழம்பு. சிக்கன் குழம்பு சூப்பராக இருக்கும்.
இப்போ நல்லா வந்து கலந்து விட்டாச்சு பாருங்கள். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. நல்லா ஒரு பத்து நிமிஷமாக நான் வந்து வதக்கிட்டேன். அந்த பச்சை வாசனைலாம் போயிடுச்சு நல்லா. இப்போ நம்ம வச்சுருக்க சிக்கன் வந்து சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்துட்டு அந்த மசாலாவோட நல்லா வந்து பெரட்டி விட்டுடணும். நான் முக்கால் கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நம்ம இப்போ பச்சையாக அரைச்சி சேர்த்த மசாலா எல்லாமே வந்துட்டு நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் தக்காளி எல்லாத்தையோடும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நல்லா எல்லா பக்கமும் வந்து கலந்து அந்த மசாலா எல்லாம் வந்து ஒன்றா வரணும். அந்த அளவுக்கு நல்லா வந்து நம்ம கலந்து விட்டுடணும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்துட்டேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சிக்கனுக்கு கல் உப்பு தான் நான் சேர்க்குறேன். நீங்கள் எந்த உப்பு உங்களுக்கு பழக்கமோ அதை வந்து சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. உப்பு சேர்த்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா வந்து க கலந்து விட்டாச்சு. பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். தனி மிளகாய் தூள் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கிறேன். சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். சிக்கன் குழம்பு மசாலா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். ஃபுல்லாக சேர்த்தாச்சு. சிக்கன் குழம்பு மசாலா ஃபுல்லாக வந்து சேர்த்துருக்கேன் ஒரு பேக்கெட்டு. இப்போ மசாலா கரிஞ்சிடாமல் சிம்லேயே வச்சுட்டு நல்லா கலந்து விடணும். அந்த சிக்கனில் நல்லா வந்து ஒட்டி பிடிக்கணும். அந்த காரம்லாம் அந்த ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா வந்து ஒட்டி பிடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. எல்லா பக்கமும் வந்துட்டு உப்பு காரம் எல்லாமே வந்துட்டு போடணும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நல்லா வந்து கலந்தாச்சு. நல்லா வந்து கலந்துட்டோம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு பாருங்கள் சூப்பராக நமக்கு. இப்போ பத்து நிமிஷத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து திக்காயிருச்சு. நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இது எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நல்லா வந்து கொதித்து வரணும். நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வரும்போது நம்ம வந்து இறக்கிக்கலாம். நம்ம டிஃபனுக்கு அந்த மாதிரி சாப்பிட்றோன்னா கொஞ்சம் தண்ணியாக இறக்கிக்கலாம், நல்லாயிருக்கும் அப்பயும். இப்போ தேங்காய் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ தேங்காய் பால் வந்து எடுத்து அதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் அரைச்சி சேர்த்துடக்கூடாது, தேங்காய் பால் மட்டும்தான் நம்ம வந்து சேர்க்கணும். அதுவும் திக்கான தேங்காய் பால் மட்டும்தான் சேர்க்குறேன். அடுத்தடுத்து தேங்காய் பால் வந்து எடுக்கலை நான். ஃபஸ்ட்டு தேங்காய் பால் தான் எடுத்திருக்கேன். திக்கான தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு சிக்கன் கிரேவி நம்ம ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரி ரொம்ப வந்து டேஸ்ட்டாக கிடைக்கும்.
ரெஸ்டாரண்ட்லாம் தேங்காய் பால் சிக்கன் கறின்னு சொன்னால் நமக்கு வந்து ரெடி பண்ணி கொடுப்பாங்க. ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வீட்லேயே வந்துட்டு சூப்பராக செஞ்சுட்டோம் பாருங்கள். ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வீட்லேயே நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். ரொம்ப வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நல்லா வந்து திக்னஸ் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இறக்கிக்கலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட் வந்து அருமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. வேறு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. இப்போ கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். Thanks for வாட்சிங். இந்த மாதிரி சூப்பரான வீடியோஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank.